கடந்த ஒரு ஐந்து ஆறு நாட்களாகவே இந்த விஷயம் வந்து சோஷியல் மீடியாவை தாண்டி இன்னும் ஓவராக போயிட்டே இருந்தது. இதை நம்ம பேசணுமா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. பேசக்கூடாது, வேணாம் அப்படின்னு விட்டுட்டேன் நான். ஆனால் திரும்ப பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் வந்து இதை பற்றி ஏன் நீங்கள் பேசலை அப்படின்ற மாதிரியான ஒரு பதிவு கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப வேதனையான ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் வந்து அந்த கீழே கமெண்ட்ஸில் அது அது சம்மந்தமான வீடியோ சம்மந்தமான கமெண்ட்ஸ் நிறைய இதில் பார்த்தீங்கன்னா லிங்க் ப்ளீஸ், லிங்க் அனுப்புங்க, லிங்க் கிடைக்குமா, லிங்க் யாராவது வச்சுருக்கீங்களா, என்னையா உங்களுடைய உங்களுடைய மன வக்ரம் எங்கே இருக்குது, நீங்களாம் எங்கே இருக்கிறீங்க, ஏன் அந்த ஒரு பொண்ணோட வந்து ஒரு ஒரு வீடியோவோ ஃபோட்டோவோ வரக்கூடாதா, வந்தால் அது என்ன பெரிய குற்றமா, அதில் என்ன உண்மைத்தன்மை இருக்குது, இதெல்லாம் நீங்கள் ஆராய மாட்டீங்களா? உடனே வந்து கீழே போடுறது வந்து அதை எப்படியாவது பார்த்தாகணும். அப் அப் அது அதுக்கு வந்து கெஞ்சாத குறையா இன்பாக்ஸில் வந்து கொடுங்க, என் மெயில் ஐடி கொடுக்குறேன், என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இது, யாருன்னே தெரியாத ஒரு நபர்கிட்டலாம் வந்து இவங்க கேட்குறாங்கன்னா எப்படியாப்பட்ட ஒரு கொடூர மனநிலை இருக்கும், அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய மனநிலை எப்படியாப்பட்டதாக இருக்கும். நம்ம எல்லாமே பெண்கள் இல்லை, நம்ம வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க வந்து சகோதரி, அம்மா, அக்கா, தங்கச்சி, என்ன சித்தி, என்ன ஒரு முறையில் வந்து பெண் இல்லாமலே உலகமே கிடையாது வந்து. அப்படி இருக்கிற சமயத்தில் ஒரு பெண்ணிற்கான பிரச்சனை, அதற்கான ஒரு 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 பரபரப்பான ஒரு விஷயம், அதுவும் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அருவருக்கத்தக்க ஒரு மேட்ரு. அதில் போட்டு இந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு வக்கர புத்தியை காட்டுறீங்க. வேற யாரும் சொல்ல, நீங்கள் தமிழ்லைனே பார்த்துருப்பீங்க, அது புரிஞ்சிருக்கும் வந்து. சிறகடிக்க ஆசை சீரியலுடைய சுருதி நாராயணன் ஏம்பா இப்போ பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நேற்று சுருதி நாராயணன் போட்ட அந்த பதிவு, அந்த பதிவில் போட்ட ஒரு விஷயம்தான் என்னன்னா, அவங்களுடைய ஒரு வீடியோ ஃபோட்டோ சமீபமாக வந்திருக்குன்னு சொல்லி எல்லாரும் எடுத்து அதை அலசி ஆராய்ஞ்சி எங்கே எடுத்தது, யார் எடுத்தது, இது வந்து ஒரு காதலனுடைய சதி வேலை, இது மற்றவர்களுடைய சதி வேலை, இந்த சீரியலை பிரபலம் பிரபலமாக்குவதற்காக இதை பண்ண வேலை, அப்புறமா வந்து சுருதியின் இது நியாயமா, நீ ஒரு பெண் தானே, நீ ஒரு குடும்ப பெண் தானே, ஆச்சா போச்சா அப்படின்னு இந்த சமூக காவலர்கள் ஒட்டு மொத்தமாக இறங்கி திட்ட ஆரம்பிச்சாங்க வந்து. அதனுடைய உண்மைத்தன்மை இல்லைன்னு சொற்பமான ஆட்கள் மட்டுமே தான் அந்த பெண்ணிற்கான ஆதரவு குரல்னு இருந்தது. அதுவும் பெண்கள் பெண்கள் மத்தியில் மட்டும்தான் ஆதரவு குரல் அது. என்ன கேட்கறது என்னன்னா, ரைட்டு ஓகேப்பா வந்துடுச்சு, சரி, அந்த நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், அந்த பெண்ணு தான் வந்து வெளியிட்டாங்க அப்படின்னா அந்த பெண்ணை திட்டுறதுக்கும் அதை விமர்சிக்கிறதுக்கும் அதை தாண்டி அந்த லிங்க்கு கேட்குறீங்கல்ல, அது எவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஒரு மனநிலை. அதை தான் சுருதியா சுருதி நாராயணன் போட்டிருக்காங்க. ரெண்டு வீடியோவை எடுத்து போட்டுட்டு ரெண்டு வீடியோவில் எது போலி எது அசல்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா பாருங்க அப்படின்னு அவங்களுடைய இன்ஸ்டாவில் போட்டிருக்காங்க. உண்மையிலேயே பார்த்தா நமக்கு தெரியல வந்து எது போலி எது அசல்னு தெரியல. ஒன்று வந்து அசல், இன்னொன்று வந்து ஏஐ மூலமாக உருவாக்கப்பட்டது.
எனக்கும் இந்த மாதிரி தாங்க நடந்தது. என்னுடைய வீடியோவும் என்னுடைய போட்டோவும் இப்படி தான் சமூக வலைதளத்துக்குள்ள பரப்பப்பட்டது. அப்படி இருக்கும்போது என்னுடைய மனநிலை எப்படி இருக்கும், நான் என்ன பண்றது, இது எங்க நடந்தது, ஏதா நடந்ததுன்னு தெரியல. அதை தாண்டி நான் இப்பதான் வரேன், ஒரு சின்ன பொண்ணு தானே வந்து. ரெண்டாவது இதுல வந்து உண்மைத்தன்மை இருக்கா இல்லையா ஆய்வு பண்ண ஆரம்பிச்சுட்டேன் நான். அதை வந்து இதுவும் காமிச்சிட்டு நாங்கள் நியூயார்க்கு காமிச்சிட்டோம், டோக்கியோவுக்கு காமிச்சிட்டோம். சில பேர்லாம் வந்து நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் வந்து இது வந்து உண்மையான இதுதான். இது என்னென்ன ஒரு பெண்ணின் மீது கலங்கப்படுத்த முடியுமோ அப்படி கலங்கப்படுத்துகிற ஒரு விஷயம் வந்து நிர்வாணம் என்பது குற்றமா, அருவருக்கத்தக்கதா? ஆதாமும் ஏவாளும் எந்த உடையோடு வந்து இந்த பூமியில வந்தாங்க? வந்து ரெண்டு பேரும் வந்து எந்த உடையோடு வந்தாங்க? அப்படி இருக்கும்பொழுது ஒரு பெண் இப்படி டார்கெட் பண்றது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த சுருதியுடைய மனநிலையிலிருந்து பார்த்தா எவ்வளோ வேதனையாக இருக்கும். அந்த பதிவை பார்த்த பிறகு தான் தெரியுது. அதே தான் கேட்டிருக்காங்க வந்து, உங்கள் வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க, நீங்களும் ஒரு தாய்க்கு பிறந்தவங்க தான், உங்கள் வீட்லேயும் அக்கா தங்கச்சிங்களாம் இருக்காங்க, அண்ணி சித்தி பெரியம்மா எல்லாம் இருக்காங்கல்ல. அப்படி இருக்கும்போது என் மனநிலை எப்படி இருந்திருக்கும்? சரி, இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாவது வருஷம் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படம் வந்து பெரிய பரபரப்பாகுது. பெரிய பரபரப்பாக இந்தியா முழுக்க அந்த படம் வந்து வெளியிடுறாங்க. சில இடங்கள்ல அந்த படத்தை வந்து தடை செய்யணும்னு முடிவு பண்ணுறாங்க. அந்த படத்திற்கு எதிராக குரல் கொடுக்குறாங்க. பல சினிமா ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள், உலக சினிமா பார்ப்பவர்கள், குறிப்பாக இந்த படம் வந்து வந்தே தீரணும், இது வந்து வெளியுலகு தெரிஞ்சே ஆகணும்னு அவங்க ஒரு பக்கம் சொல்லும் பொழுது ஓகே, அந்த படம் பரவலாக ரிலீஸ் ஆகுது. பரவலாக ரிலீஸ் ஆகி அந்த படம் வந்து பல ஊர்களில் வந்து ஒரு ஏ படம்னு நினச்சி தான் உள்ளே போனாங்க. ஏ படம் நினச்சிக்கிட்ட ஏ படம் தான் அவங்க உள்ளே போனாங்க. உள்ளே போயிட்டு உட்காந்து பார்க்குறாங்க, படம் ஓடிக்கிட்டே இருக்குது. நடந்த சம்பவங்க தொண்ணூற்றி நாலாவது வருஷம் நடந்த அப்பட்டமான சம்பவம், பல ஊர்களில் குறிப்பாக தென்னிந்தியாவில் நடந்த சம்பவம் வந்து உட்காந்து பார்க்குறான், படம் ஓடுது. ஒரு முக்கியமான காட்சி. அந்த காட்சி எனக்கு தெரிஞ்சு பார்த்தா அந்த படத்தில் ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே வந்துடும். வந்து அந்த காட்சி முடிஞ்ச உடனே தேட்டரு காலி. அது ஒரு ரெண்டே கால் மணி ரெண்டே முக்கால் மணி நேரம் படம் வந்து தேட்டரை சும்மா வாஷ் அவுட்டு தேட்டருக்காரங்க நிறுத்திட்டாங்க. கரண்ட்டு செலவு மிச்சம், ஓகே ரைட்டு. இன்னும் ஒன்று கேன்டீனில் விற்காம போயிடும், பரவாயில்ல விடுங்க. அடுத்த காட்சிக்கு வந்து முண்டி அடிச்சுட்டு நின்றுக்கிட்டு இருக்கானுங்க கவுண்டரில், வெறித்தனமாக நின்றுட்டு இருக்காங்க அந்த படம் பார்க்கறதுக்கு. அதுவும் சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து வெயிட்டிங்கில் இருக்காங்க. வந்து பெண்கள் அந்த படத்தை பார்க்கணும்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து சினிமா ஆர்வலர்கள், திரை ஆய்வாளர்கள் சொல்கிறது என்னன்னா, தயவு செய்து இந்த படத்திற்கு பெண்களை அனுமதிங்க, இதில் ஏ போடாதீங்க அப்படின்றாங்க. போஸ்டரில் ஏ போடாதீங்க. அப்போல்லாம் ஏ பெருசாக போட்டால் யாரும் வரமாட்டாங்க. வந்து ஏ படம்டா அப்படின்ட்டு அந்த போஸ்டர் கூட அப்படி கையில் வச்சுட்டு போவாங்க. வந்து ஏ படம் போட்டிருக்கான் பாடுறா அப்படின்ட்டு. ஆனால் அது கிடையாது அப்படின்னு பொழுது அடுத்த காட்சிக்கு கூட்டம் வருது. அந்த அடுத்த காட்சிக்கு கூட்டம் போய் உட்காருது. சொன்ன மாதிரி அந்த இருபத்தெட்டு முப்பது நிமிஷத்துக்குள்ள அந்த காட்சி, முக்கியமான காட்சி வருது. வந்தவொடனே ரைட் ஓகே கலைஞ்சு போயிடுறாங்க. இது பல ஊர்களில் நடக்கிற சம்பவம் வந்து அந்த டைரக்டர் ரொம்ப வேதனைப்படுறாரு. வந்து நான் எவ்வளோ பெரிய ஒரு ஒரு அதாவது உலகத்தை அதிர செய்த ஒரு சம்பவத்தை நான் திரைப்படமாக கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறேன். அந்த திரைப்படத்தில் அந்த முக்கிய கதாபாத்திரத்தில் ஒரு பெண்ணு துணிச்சலாக நடிச்சிருக்கிறா. ஆனால் அந்த படத்தை வந்து இந்தியாவில் உள்ள பெரும்பான்மையான மக்கள் கொண்டாடுறதை விட்டுது அது ஒரு பாலியல் படமா, அது ஒரு வக்கர படமா, அந்த காட்சிக்காக அத்தனை பேரும் காத்து இருந்துட்டு அது முடிஞ்சவொடனே எழுந்து போறாங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான விஷயம் அப்படின்னு மனம் வந்து கொடுத்த பேட்டி. அதன் பிறகு அந்த படம் வந்து ஃபாரின்ல வந்து வெளிநாடுகளில் கொண்டாடப்பட்டு மூன்றரை கோடி ரூபாயில் எடுக்கப்பட்ட அந்த படம் இருபத்தி நாலு கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணி கொடுத்தது. குறிப்பாக உலகத்தில் உள்ள அத்தனை அவார்டுகளையும் வென்றது. குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட ஒரு பெண்மணியை உலகுக்கு காட்டிய படம் அந்த படம். அந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாவது வருஷம் வந்த பண்டிட் குயின். அந்த பண்டிட் குயின்ல சீமா பிஸ்வாஸ் தான் நடிச்சிருப்பாங்க. வந்து சீமா பிஸ்வாஸ் நடிச்சிருப்பாங்க. சீமா பிஸ்வாஸ் பூலாந்தேவி கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. ஒரு பின்தங்கப்பட்ட ஒரு கிராமத்தில் உயர்ஜாதியினர் சேர்ந்து ஒரு பெண்ணை கொடூரமான முறையில், அது சொல்றதுக்கே இதுவாக இருக்கும். அந்த படம் பார்த்தோம்னா நமக்கு வரிசையாக நின்று அவளை வந்து ஒரு நடு இதுவில் வந்து நிர்வாணப்படுத்தி ஒரு கிணறு முன்னாடி நிற்க வச்சு மொட்டை அடித்து அவள் தலையில் தண்ணியை ஊற்றுவானுங்க. இது நடந்தது. அதன் பிறகு அவளுடைய ஒரு பெண்ணு நீ சாதாரணமாக நினச்சிட்டல்ல, என்னை எல்லாரும் முன்னாடி இப்படி நிற்க வச்சல்ல அப்படின்னு பெரிய சம்பல் கொள்ளைக்காரியாக மாறி பிறகு வந்து பாராளுமன்றத்தை ஒலிக்க செய்து அதுக்கப்புறம் முடிஞ்சு வச்சது. ஆனால் இந்த விஷயத்தை உலகறிய செய்யணும் சேகர் கபூர் எடுத்த திரைப்படம் தான் அந்த திரைப்படம். சீமா பிஸ்வாஸ் தான் அந்த காட்சியில் வந்து நிர்வாணமாக நடிச்சிருப்பாங்க. இந்த இவங்க போனவங்கள அத்தனை பேரும் யாருன்னா, இந்த சீமா பிஸ்வாஸை அந்த அந்த உயர் ஜாதியினர் தொடர்ச்சியாக வன் வன்கொடுமை செய்துவிட்டு அப்படியே ஒரு லாங் ஷாட்லேருந்து ஒரு ஷாட் அப்படி வரும் வந்து வருவாங்க, ஒரு நிர்வாணமாக வருவாங்க. வந்து ஒரு கணத்து முன்னாடி நிற்க வைப்பாங்க. அந்த காட்சியில் நடிக்கிறதுக்கு மிகப்பெரிய துணிச்சல் வேணும். நீங்கள் தொண்ணூற்றி நாலாவது வருஷம் பாருங்கள், அப்படி மிகப்பெரிய துணிச்சல் வேணும். சில நடிகர்கள்லாம் எங்களால் நடிக்க முடியாதுன்ட்டாங்க. நீங்கள் வேணால் அங்கே வேணால் நாங்கள் வேணால் ஒரு திரைமறைவு சில ட்ரிக் ஷாட் எடுப்பாங்கல்ல, அது மாதிரி வேணால் எடுக்கிறீங்களான் போது சேகர் கபூர் ஒத்துக்கல. இது சென்சார் கொடுப்பாங்களா, நான் சென்சார் கொடுக்க வைக்கிறேன், இது கட்டு விழும் அப்படின்னா நான் பார்த்துக்கிறேன் அதை, இது நடந்த சம்பவம், இது உண்மை சம்பவம், இதை நான் இப்படி ஓப்பனாக தான் காட்டுவேன் போது சீமா பிஸ்வாஸ் நான் நடிக்கிறேன்னு எனக்கு தெரிஞ்சு அவங்களுடைய ரெண்டாவது படம்னு நினைக்கிறேன். ஒரு கொல்கத்தாவில் பிறந்து அஸ்ஸாமில் படித்து தேசிய நாடக பள்ளியில் பயிற்சி பெற்று இந்த கதைக்கு நான் கரெக்டாக நினைக்கிறேன், என்ன வேணாலும் எடுங்கன்னு சொல்லி எடுத்த அந்த படத்தை ஒரு கேவலமான செக்ஸ் படம் மாதிரி பார்த்து அந்த மக்கள் அந்த காட்சி முடிஞ்ச உடனே திரையரங்களை விட்டு வெளியே போனாங்க பாருங்க. இதை விட வேற என்ன கொடுமை வேணும்? இந்த மனநிலை தான் ஸ்ருதி நாராயணனுடைய அந்த வீடியோவை பார்த்த ஒரு மனநிலை வந்து.
நம்ம கபாலி அப்புறம் வந்து இதெல்லாம் நடித்தாங்க இல்லைங்களா, ராதிகா ஆப்தே. இப்போ ராதிகா ஆப்தே நடித்த ஒரு படம் அது தி வெட்டிங் கெஸ்ட் அப்படின்னு ஒரு படம். அந்த படத்தில் வந்து துணிச்சலாக ஒரு அந்த கா அந்த படத்திற்கு அந்த காட்சிக்கு அந்த கதைக்கு தேவை அப்படின்பால் ஒரு படுக்கையறை காட்சியும் ஒரு நிர்வாண காட்சியும் இருந்த பொழுது அந்த படத்தை தேட்டரில் ரிலீஸ் பண்ணக்கூடாது. இப்போ சமீபத்தில் நீங்கள் தொண்ணூற்றி நாலாவது வருஷமே அப்போ வந்து சேகர் கபூர் அதை ரிலீஸ் பண்ணிட்டாருன்னு போது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இது ரிலீஸ் பண்ணக்கூடாது தேட்டரில். ராதிகா ஆப்தேவுக்கு எதிராக வந்து குரல்லாம் கொடுத்தாங்க. அந்த பொண்ணு சொல்லிச்சு, நான் நடிக்கிறேன், சம்பளமே வேணாம், இந்த படத்தில் நடிச்சதுக்காக நீங்கள் ஓடிடியில் விட்டுருங்கன்னு. ஓடிடியில் வந்துடுச்சு, வந்து ஓடிடியில் வந்தாச்சு. அவ்வளோ ஏங்க வந்து நம்ம Tamil Cinema வில் எடுத்துப்போம். ஒரு கதை ரெடி பண்ணிட்டார் ஒருத்தர். அந்த கதையை வந்து டாக்குமெண்ட்ரியாக எடுக்கணும்னு முடிவு பண்ணுறாரு. ஒரு பெண்ணை வந்து ஆடை இல்லாமல் இருக்கிறா ஒரு நாள் முழுக்க, அதுதான் கதை. இதுக்கு யார் நடிக்க வருவாங்க அப்படின்னு இது டாக்குமெண்ட்ரியாக தான் இருக்கும், ஃபியூச்சர் ஃபிலிமாக அதை எடுக்க முடியாது அப்படின்னு முடிவு பண்ணிடுறாரு. பண்ணிட்ட பிறகு சரி ஒரு நடிகை கிட்ட போய் அப்ரோச் பண்ணி பார்ப்போம், கேட்டு பார்ப்போம் அப்படின்னு கதையெல்லாம் சொல்லி பயந்து பயந்து சொல்கிறாரு. இவங்க வேணான்னு சொல்லிட்டாங்கன்னா நாம் வந்து பின்வாங்கிடுவோம், வேறு யாராவது ஆர்டிஸ்ட்டை வச்சு ஒரு குறும்படமாவோ ஒரு டாக்குமெண்ட்ரியோ எடுத்து போயிட்டோம்னா கதை கேட்டு அந்த நடிகை முகம் மாறி, நல்லா இருக்கேன் நான் நடிக்கிறேன், இல்லைங்க இது முழுக்க நிர்வாணமாக நடிக்கணும், இதில் என்ன தப்பு இருக்குது, நீங்கள் அப்பட்டமாக அப்படி காட்டினா கூட ரைட்டு, சென்சார் அனுமதிச்சுன்னா அப்படின்றாங்க. உங்களுக்கு இதனால் வந்து எனக்கு ஒன்றும் பெரிய பாதிப்புலாம் கிடையாது, இந்த கதை அவ்வளோ நல்லா இருக்குது, நீங்கள் எடுங்க அப்படின்னு. அப்படி எடுக்கப்பட்ட படம் தான் ஆடை. அப்படி ஒத்துக்கிட்ட நடிகை தான் வந்து அமலாபால். அதை எடுத்தவர் தான் ரத்னகுமார். லியோவுக்கு வந்து வசனம் எழுதியிருந்தார் இல்லைங்களா ரத்னகுமார், மேதமான் டைரக்டர் வந்து. அப்போ எடுக்கும் பொழுது முழு ஆடை இல்லாமல் நடித்தவங்க தான் அமலாபால். அதுக்கு ஒரு தனி துணிச்சலே வேணும் வந்து. அப்படி நடித்து முடிச்சிருவா. நடிச்சுட்டு இருக்கும்பொழுதே என்ன ஆயிடுச்சு, சமூக காவலர்கள் இது மாதிரி குரல் கொடுக்க ஆரம்பித்தாங்க வந்து. ஆச்சா போச்சா எப்படி நடிக்கலாம், என்ன இது ஆச்சா அப்படின்னு. ரொம்ப அவங்க நடிக்கிறாங்க, பார்க்கறது பார்க்காத மக்களுடைய விருப்பம், அதை தாண்டி கதை ரொம்ப முக்கியமான கதை, அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இதனால் சில படங்களை கூட அமலாபால் இழந்தாங்க வந்து. அதாவது அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே நிறைய படத்துலேருந்து இது வந்து ஆடை இல்லாத நடிகை அப்படின்னு எங்கள் படத்துக்கு பேர் வந்துடும். உண்மையாக சொல்லப்போனால் ஒரு பேர், ஒரு நடிகருடைய பேர் சொல்ல விரும்பல, அவருக்கு ஒரு மூன்று எழுத்து நடிகர். அவர் வந்து அமலாபால் கமிட் ஆகி அந்த படத்தில் ஒப்பந்தமாகி அட்வான்ஸ்லாம் கொடுத்துட்டாங்க. ஷூட்டிங் கிளம்ப வேண்டிய நேரம், இந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்கன்னு ஒரு செய்தி வருது. அவர் அங்கேருந்து தகவல் கொடுக்குறாரு அந்த நடிகை அமலாபாலுக்கு, இதில் நடிக்கக்கூடாது, ஸ்கிப் பண்ணிட்டு வாங்க, நடிக்க மாட்டேன்னு வந்து ப்ரெஸ் மீட் வச்சு சொல்லுங்கன்னு. முடியாதுங்க, நான் ஒப்ப இது ஓகே பண்ணிட்டேன், அட்வான்ஸ் வாங்கிட்டேன், அந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, நடிகையாக இதில் நடித்தா என்ன தப்பு அப்படின்றாங்க வந்து. அப்போ என் படத்தில் வந்து தூக்கிடுவேன்னா தூக்கிட்டு அந்த நடிகருக்கு பாருங்க வந்து. ஆனால் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அவர் உலக சினிமா பேசுவார், சினிமாவுடைய யதா யதார்த்தம் பேசுவார், எல்லாம் பண்ணுவார், ரொம்ப பவ்யமாக நடிப்பார். தூக்கிட்டாரு, அதை பற்றி கவலையே படல. இதனால் அமலாபால் இழந்த பட வாய்ப்புகள் தமிழில் மட்டும் ஆறு படம். அதனால் அந்த ஆடை படம் அவ்வளோ பிரமாதமான ஒரு படமாக இருக்கும். நீங்கள் எங்கேயுமே அதில் வக்ரமோ அல்லது வந்து ஒரு மாதிரி முகம் சுளிக்கிற ஒரு காட்சியே கிடையாது. அவ்வளோ நேர்த்தியாக வந்து ரத்னகுமார் அந்த படத்தை எடுத்திருப்பார்.
இது எதுக்கு சொல்ல வரேன்னா, பெண்கள் இந்த பிரச்சனையை வந்து ஒரு ஆடை இல்லாமல் இருக்கும் பிரச்சனையை, அவர்களுடைய சுதந்திர பிரச்சனையை நீங்கள் யாருங்க அந்த மூக்க நுழைக்கிறதுக்கு, நீங்கள் யாருங்க உள்ள நுழைக்கிறதுக்கு? இப்போ ஸ்ருதி நாராயணனுடைய அந்த விஷயம் வந்து உண்மையாக கூட இருக்கட்டுமே, அவங்க ஏஐன்றாங்க வந்து வேதனைப்பட்டு, அது ஏஐ தான் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டால் நிரூபிக்கப்படுறது கூட யார் நீங்கள்? எவனோ ஒரு ராஸ்கல் எடுத்தான், எவனோ ஒருத்தன் போட்டான், இதுவாகி போச்சு. அதை மீறி அந்த வேதனை இருக்குல்ல, நான் வந்து இந்த சமூகத்தில் சந்திச்ச பிரச்சனைகள், நான் பா என்னை பார்த்த இந்த இந்த காலகட்டங்களில் எல்லாரும் பார்த்த விதம் எவ்வளோ எனக்கு வந்து கூனி குறுகி போகுது அப்படின்னு நான் சொல்கிறது. பெண்ணுன்னா உங்களுக்கு என்ன கில்லுக்கிறியா? ஏன் அவளுக்கு வந்து சுதந்திரமே கிடையாதா? அவள் இதெல்லாம் நடிக்கவே கூடாதா? இப்படியெல்லாம் பண்ணவே கூடாதா? அந்த அந்த பதிவு அந்த இன்ஸ்டாவில் எனக்கு ரொம்ப ஒரு மன வேதனையாக அழுத்தமாக இருந்து, அதனால தான் இந்த வீடியோவை நான் அவசியம் பதிவு பண்ணேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.